டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடம் இரண்டாம் பருவத்தில் மின்னியல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி பார்க்கலாம். நாம் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது மின்துகள்களினுடைய ஓட்டம். இங்கு இரண்டு உலோக கோளங்களை எடுத்துக்கொள்கிறோம். இந்த கோளமானது அதிக அளவு எதிர்மின்னோட்டம் கொண்ட கோளமாகும். இந்த கோளமானது அதிக அளவு நேர்மின்னோட்டம் கொண்ட கோளமாகும். இந்த இரண்டு மின்னோட்ட வேறுபாடுகளை கொண்ட கோளங்களையும் ஒரு மின் கடத்து கம்பியின் வழியாக இணைக்கும் போது அதிக அளவு எதிர்மின்னோட்டத்தை பெற்ற கோளத்திலிருந்து எலக்ட்ரான்கள் குறைந்த அளவு எலக்ட்ரான்களை பெற்றுள்ள, அதாவது நேர் மின்னோட்டத்தை பெற்ற கோளத்தை நோக்கி இடம்பெயர்கின்றன. இந்த நிகழ்வானது இரு கோளங்களிலும் இருக்கும் எலக்ட்ரான்களினுடைய எண்ணிக்கை சமமாகும் வரை தொடர்ந்து நடைபெறும். இங்கு நேர் மின்னோட்டம் பெற்ற கோளமானது உயர்ந்த மின்னழுத்தத்தை கொண்ட கோளமாகவும், இந்த எதிர் மின்னோட்டம் பெற்ற கோளமானது குறைந்த மின்னழுத்தத்தை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. எனவே எலக்ட்ரான்கள் குறைந்த மின்னழுத்தமுள்ள பகுதியிலிருந்து அதிக மின்னழுத்தமுள்ள பகுதியை நோக்கி பாயத் தொடங்குகின்றன. இந்த நிகழ்வானது மின்னோட்டம், அதாவது எலக்ட்ரான்களினுடைய ஓட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு கோளங்களின் மின்னோட்டங்களுக்கு இடையேயான வேறுபாடு மின் அழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாடு என அழைக்கப்படுகிறது. எலக்ட்ரான்களினுடைய கண்டுபிடிப்பிற்கு முன்பு நேர்மின் துகள்கள் கடத்திகளின் வழியாக பாய்வதால் மின்னோட்டம் ஏற்படுகிறது என பல அறிஞர்கள் கருதினர். நேர்மின் துகள்கள் பாயும் திசை மரபு மின்னோட்டத்தினுடைய திசையாக கருதப்படுகிறது. மரபு மின்னோட்டமானது உயர்ந்த மின்னழுத்தத்திலிருந்து குறைந்த மின்னழுத்தத்தை நோக்கி பாய்கிறது. அடுத்தது நாம் பார்க்க இருப்பது நிலை மின் காட்டி. பொருளொன்றில் மின்துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி நிலை மின்காட்டி ஆகும். இது 1600ஆம் ஆண்டில் வில்லியம் கில்பர்ட் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவே முதலாவது அறிவியல் சாதனமாகும். தக்கை பந்து நிலைமின்காட்டி, தங்க இலை நிலைமின்காட்டி என நிலைமின்காட்டிகள் இரண்டு வகைகளில் காணப்படுகின்றன. பெரும்பாலும் மின்சாரத்தை கடத்தும் பொருட்களை பயன்படுத்தி நிலைமின்காட்டிகள் வடிவமைக்கப்படுகின்றன. ஓரின மின்துகள்கள் ஒன்றையொன்று விலக்கிக் கொள்கின்றன என்ற தத்துவத்தினுடைய அடிப்படையில் நிலைமின்காட்டி செயல்படுகிறது. ஒரு எளிய நிலைமின்காட்டியில் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டிருக்கும் இரண்டு உலோக தகடுகள் ஒரு உலோக தண்டிலிருந்து தொங்கவிடப்பட்டுள்ளன. மேல் நோக்கி நீடிக்கும் உலோக தண்டினுடைய மறுமுனை நிலைமின்காட்டியின் மூடியில் இருக்கும் ஒரு குமிழோடு இணைக்கப்பட்டுள்ளது. மின்னோட்டம் பெற்ற பொருளொன்றை உலோக குமிழுக்கு அருகில் கொண்டு வரும்போது எலக்ட்ரான்கள் அதிலிருந்து வெளிவரும் அல்லது அதன் வழியே உள்ளே செல்லும். இதன் காரணமாக நிலைமின்காட்டியின் உள்ளே இருக்கும் உலோக இழைகள் மின்னோட்டம் அடைகின்றன. எதிர்மின்னோட்டம் அடைந்த ஒரு பொருளை குமிழுக்கு அருகில் கொண்டு வரும்போது குமிழில் நேர்மின்னோட்டமும் அதனுடைய எதிர்முனையில் உலோக தகடுகளில் எதிர்மின்னோட்டமும் தூண்டப்படுகின்றன.
இப்பொழுது நேர்மின்னோட்டம் அடைந்த பொருள் ஒன்றை உலோக குமிழுக்கு அருகில் கொண்டு வரும்போது உலோக இழைகளில் உள்ள எதிர்மின்னோட்டங்கள் மேல் நோக்கி நகர்கின்றன. அதனால் இரண்டு உலோக இழைகளும் நேர்மின்னோட்டம் பெற்று அவை முன்பு போலவே ஒன்றை விட்டு ஒன்று விலகிச் செல்கின்றன. நிலைமின்காட்டியினுடைய மற்றொரு வகை தங்க இழை நிலைமின்காட்டி. இந்த தங்க இழை நிலைமின்காட்டியானது 1787ஆம் ஆண்டு ஆங்கிலேய அறிவியல் அறிஞர் ஆபிரகாம் பெனட் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. தங்கம், வெள்ளி ஆகிய இரு உலோகங்களும் சிறந்த மின்கடத்திகளாக இருப்பதால் அவை நிலைமின்காட்டியில் பயன்படுத்தப்படுகின்றன. தங்க இழை நிலைமின்காட்டியானது ஒரு கண்ணாடி ஜாடியினை கொண்டுள்ளது. அதில் பித்தளை கம்பி ஒன்று ஒரு தக்கை வழியாக செங்குத்தாக பொருத்தி வைக்கப்பட்டுள்ளது. பித்தளை கம்பியினுடைய வெளிமுனை பித்தளையினால் ஆன ஒரு குமிழோடு இணைக்கப்பட்டுள்ளது. அதன் மறுமுனை ஜாடியினுள்ளே இருக்கும் இரண்டு தங்க இழைகளோடு பொருத்தப்பட்டுள்ளது. மின்னோட்டம் பெற்ற பொருள் ஒன்றினை கொண்டு பித்தளை குமிழின் தொடும் பொழுது அதில் இருக்கும் மின்னோட்டம் பித்தளை குமிழ் வழியாக தங்க இழைகளுக்கு இடமாற்றம் அடைகிறது. இதனால் இரு இழைகளும் ஒன்றை விட்டு ஒன்று விலகிச் செல்கின்றன. இரண்டு இழைகளும் ஒரே மின்னோட்டத்தை பெற்றுள்ளது இதற்கு காரணமாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மின்னேற்றம். ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு மின் துகள்களை இடமாற்றமடை செய்வது மின்னேற்றம் எனப்படும். தங்க இழை நிலை மின்காட்டியில் பித்தளை குமிழ் வழியாக தங்க இழைகளுக்கு மின் துகள்கள் இடமாற்றம் செய்யப்படுகின்றன. இதை மின்னேற்றத்திற்கு ஒரு உதாரணமாக நாம் குறிப்பிடலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மின்னிறக்கம். ஒரே வகையான மின்னோட்டம் பெற்ற தங்க இழைகள் மின் துகள்களை இழந்து விடுவதால் சிறிது நேரம் கழித்து மீண்டும் அருகருகே வருகின்றன. இந்த நிகழ்வானது மின்னிறக்கம் எனப்படும். பித்தளை குமிழை ஒருவர் தம் கையினால் தொடும்போது இழைகளில் இருந்த மின் துகள்கள் கைகளின் வழியாக புவிக்குள் பாய்கிறது. இதன் காரணமாகவும் மின்னிறக்கம் நடைபெறுகிறது. இப்பொழுது நாம் மின்னல் மற்றும் இடி பற்றி பார்ப்போம். மேகங்களுக்கு இடையிலோ அல்லது மேகங்களுக்கும் புவிக்கும் இடையிலோ மின்னிறக்கம் நடைபெறுவதால் மின்னல் உருவாகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது காற்று மேல் நோக்கி வேகமாக நகர்கிறது. இந்த காற்றானது மிக சிறிய பனி படிகங்களை மேல் நோக்கி இழுத்துச் செல்கிறது. எனவே மேல் நோக்கி காற்று அடிக்கும் பொழுது பனிப்படிகங்களானது மேல் நோக்கி செல்கிறது. அதே நேரத்தில் சிறிய நீர்த்துளிகள் மேலிருந்து கீழ் நோக்கி நகர்கின்றன. அவை ஒன்றுடன் ஒன்று மோதும் போது பனிப்படிகங்கள் நேர்மின்னோட்டம் அடைந்து மேல் நோக்கி நகர்கின்றன. மேலிருந்து கீழே விழும் நீர்த்துளிகளானது எதிர் மின்னோட்டம் அடைந்து கீழ் நோக்கி நகர்கின்றன. இதனால் மேகங்களினுடைய மேற்பகுதி நேர்மின்னோட்டமுடைய துகள்களாலும் அதன் கீழ்ப்பகுதியானது எதிர் மின்னோட்டமுடைய துகள்களாலும் நிறைந்திருக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது நாம் அறிந்து கொள்ளலாம். மேகத்தினுடைய மேல் பகுதி நேர்மின்னோட்டமும் கீழ்ப்பகுதியானது எதிர் மின்னோட்டம் பெற்ற துகள்களையும் கொண்டு காணப்படும். மேகங்கள் ஒன்றுடன் ஒன்று சந்திக்கும் போது நீர்த்துளிகளில் உள்ள எலக்ட்ரான்களை பனிப்படிகத்தில் உள்ள நேர்மின் துகள்கள் ஈர்க்கின்றன. இதனால் மின்சாரம் உருவாகி மின்னலானது தோன்றுகிறது. சில நேரங்களில் எதிர்மின் துகள்கள் நிறைந்த மேகங்களின் கீழ்ப்பகுதியானது மலைகள், உயர்ந்த மரங்கள், கட்டிடங்கள் மற்றும் மனிதர்கள் அருகே காணப்படும் நேர்மின் துகள்களோடு தொடர்பு கொள்கிறது. இந்த மின்னிறக்கம் காரணமாக அதிகப்படியான வெப்பம் மற்றும் தீப்பொறி உருவாகும்.
இந்த மின்னலின் மூலம் மிகப்பெரிய அளவிலான மின்சாரம் மின்னிறக்கம் அடைந்து 30,000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கும் அதிகமான வெப்பம் உருவாகிறது. அதிக அளவிலான இந்த வெப்பத்தினால் காற்று விரைவாக விரிவடைந்து மீண்டும் விரைவாக சுருங்கும். காற்று விரைவாக விரிந்து சுருங்குவதால் ஒரு அதிர்ச்சி அலை உருவாகி மிகப்பெரிய சத்தமாக வெளிப்படுகிறது. இந்த சத்தத்தை நாம் இடி என்று கூறுகிறோம். புவி பரப்பிற்கும் மேகங்களுக்கும் இடையே உள்ள தூரம் அதிகமாக இருப்பதாலும் ஒளியினுடைய திசைவேகம் ஒளியின் திசைவேகத்தை விட மிகவும் அதிகமாக இருப்பதாலும் சில நேரங்களில் இடி சத்தம் கேட்பதற்கு முன்னரே நாம் மின்னலை காண்கிறோம். புவித்தொடுப்பு. புவித்தொடுப்பு என்பது மின் சாதனங்களில் இருக்கும் மின் காப்புறைகள் பழுதாகும் போது நமக்கு மின் அதிர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்காக ஏற்படுத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கையாகும். அதாவது நம்முடைய வீடுகளில் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மின் சாதனங்களுக்கு எர்த் ஒயர் என்று ஒன்று அமைத்திருப்பார்கள். இந்த ஒயரானது பூமிக்குள் பதிக்கப்பட்டிருக்கும். எனவே மின் சாதனங்களிலிருந்து வரக்கூடிய மின் கசிவானது பூமிக்குள் மின்னிறக்கம் செய்யப்படுவதால் நாம் அதை பயன்படுத்தப்படும் பொழுது நாம் மின் அதிர்ச்சிக்கு ஆளாக்கப்படாமல் பாதுகாக்கப்படுகிறோம். எனவே மின்னிறக்கம் அடையும் மின்னாற்றலை குறைந்த மின்தடை கொண்ட கம்பியின் மூலம் புவிக்கு இடமாற்றம் செய்யும் முறையே புவித்தொடுப்பு என்று வரையறுக்கப்படுகிறது. பல்வேறு மூலங்களிலிருந்து நமக்கு மின்னாற்றல் கிடைக்கிறது. மின்கலம் மின்னாற்றல் அளிக்கும் ஒரு மூலமாகும். சுவர் கடிகாரங்கள், அலைபேசிகள் போன்றவற்றில் நாம் மின்கலத்தை பயன்படுத்துகிறோம். குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டி, சலவை இயந்திரம், தொலைக்காட்சி பெட்டி, மடிக்கணனி, நீர் கொதிகலன் போன்றவை இயங்குவதற்கு வீடுகளில் வழங்கப்படும் மின்சாரத்தை நாம் பயன்படுத்துகிறோம். வீட்டு உபயோகப் பொருட்களான கொதிகலன் மற்றும் மின் சலவை பெட்டி போன்றவை பொதுவாக மின்னோட்ட கம்பி, நடுநிலை கம்பி மற்றும் புவி தொடுப்பு கம்பி ஆகிய மூன்று வகையான கம்பிகளை கொண்டிருக்கும். புவி தொடுப்பு கம்பியானது மின்சாதனங்களின் உலோக பரப்போடு இணைக்கப்பட்டிருக்கும். எதிர்பாராத விதமாக மின் அதிர்ச்சி ஏற்படுவதை தடுப்பதற்காக இவ்வாறு இது அமைக்கப்பட்டிருக்கிறது. உலோக பரப்பில் முறையாக இணைக்கப்பட்டிருக்கும் போது அதிகப்படியாக வரும் மின்னோட்டம் புவியில் மின்னிறக்கம் செய்யப்பட்டு மின் அதிர்ச்சியிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம். புவியானது சிறந்த மின்கடத்தி என்பதால் பழுதடைந்த பாதுகாப்புறையிலிருந்து கசியும் மின்சாரம் அதன் வழியே பாய்ந்து செல்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கிருப்பது மின்னல் கடத்தி. மின்னல் கடத்தியானது இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு கட்டிடத்தினுடைய மேல் பகுதியில் இந்த உலோக தண்டானது அமைக்கப்பட்டிருக்கும். இந்த உலோக தண்டானது தாமிர கம்பியால் இணைக்கப்பட்டு புவியிறக்கம் செய்யப்பட்டிருக்கும். மின்னலானது கட்டிடத்தை அடையும் போது குறி முனை கொண்ட உலோக தண்டானது மின்னலை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து உருவாகக்கூடிய மின்சாரத்தை புவிக்கு அனுப்புகிறது. எனவே அந்த மின்னலிலிருந்து ஏற்படும் மின்சாரமானது நேரடியாக புவிக்கு அனுப்பப்படுவதால் இந்த கட்டிடத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவதில்லை. எனவே உயரமான கட்டிடங்களை மின்னல் பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க உதவும் ஒரு கருவி மின்னல் கடத்தி ஆகும். இந்த மின்னல் கடத்தியில் ஒரு உலோக தண்டானது கட்டிடத்தினுடைய மேற்பகுதியில் காற்றுடன் தொடர்பு கொள்ளும் வண்ணம் பொருத்தப்பட்டிருக்கும். கட்டிடங்கள் கட்டப்படும் போது இந்த உலோக தண்டும் அதிலிருந்து வரும் தாமிர கம்பியும் கட்டிடத்தின் சுவர்களில் பொருத்தப்பட்டிருக்கும். தாமிர கம்பியினுடைய மறுமுனை புவியின் அடியிலுள்ள உலோகத்தண்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும். மின்னல் விழும்போது அது கட்டிடத்தினுடைய மேற்பகுதியில் இருக்கும் கூர்முனையுடைய உலோகத்தண்டினால் இழுக்கப்படுகிறது.
புவியுடன் இணைக்கப்பட்டுள்ள தாமிர கம்பி வழியாக இந்த மின்னோட்டம் புவிக்குள் பாய்கிறது. மின்னல் தாங்கி இல்லாவிட்டால் கட்டிடத்தின் மீது மின்னல் நேரடியாக விழுந்து கட்டிடம் சேதமடைந்துவிடும். எனவே கட்டிடத்தை பாதுகாக்க நாம் மின்னல் கடத்தியை பயன்படுத்துகிறோம்.